வண்டியில் போகிறதே ஒரு ஜாலி தான். ஸோ இருந்தாலும் அந்த பழமை வாய்ந்த கோயிலை பார்க்க போகிறோம் ஒன்று ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்துடுச்சு. ஸோ அவ்வளோ ஹாப்பியாக இருந்துது. ஸோ அந்த கோயிலை பார்க்க போகிறோம் அப்படின்னு. அந்த தூரத்துலேருந்து பார்த்தா அந்த வியூ வந்து இப்படி தான் இருக்கும். மலை மேலே எவ்வளோ அழகாக அந்த கோயில் கட்டியிருக்காங்க பாருங்கள். மெயின் ரோட்லேருந்து கோயிலுக்கு போகிற அந்த பாதை வந்து கொஞ்சம் கரடு முரடாக இருக்கிறதுனால வீடியோ வந்து கொஞ்சம் மேலே கீழுமா தடுமாறுது. ஸோ இது வந்து கவர்மெண்ட் அரசால் பாதுகாக்கப்படுற ஒரு இடம். ஸோ மலை மேலே ஏறும்பொழுது அந்த படிக்கட்டு வந்து கருங்கல்லாலே செதுக்கியிருக்காங்க. தடுமாறி கீழே கூட விழ முடியாது, அந்த அளவுக்கு அழகாக பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ கீழே அந்த பக்கம் விழாத அளவுக்கு கம்பி வந்து இப்போ ரீசெண்டாக வச்சுருக்காங்க போல். இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா சேஃப்டியாக வந்து போயிட்டு சேஃப்டியாக வரலாம். அந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து பர்ஃபெக்டாக அழகாக நீட்டாக இருக்குது. நடந்திருக்கோம், இன்னும் முக்கால்வாசி தூரம் நடக்கணும். ஸோ இங்கேருந்து அந்த வியூ பார்ப்போம். கட்டிடக்கலை வடிவமைப்பு பல்லவர்கள் கல்வெட்டுகள் வந்து கோயில் வரலாற்றை பற்றி கூறும் கல்வெட்டுகள். இந்த கோயில் எப்போ கட்டப்பட்டதுன்னா கிபி 728. இந்த கோவிலை அமைத்தவர் இரண்டாம் நரசிம்ம பல்லவர். கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டே இருந்தோம்னா பிள்ளையார் கல்வெட்டு ஒன்று இருக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும்னு. ஸோ இந்த ஸ்டெப்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. இப்போ குழந்தை கூட நடந்து வரணும்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும். அந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது. வயசானவங்க நடந்து வந்தால் கூட அந்த கஷ்டம் தெரியாது, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். கோயிலுக்கு அழகு சேர்க்குறதே இந்த நடப்பாதை தான். நடந்துக்கிட்டே இருக்கலாமா இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ வாழ்க்கையில் ஒரு தடையாச்சும் வந்து கோயிலை பாருங்கள், இதெல்லாம் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நம்மளோட முன்னோர்கள் செதுக்கி வச்ச சிற்பங்கள். ஸோ அழியாத ஒரு பொக்கிஷம் இதெல்லாம். ஸோ அதனால் நம்ம வந்து இதெல்லாம் பார்க்கணும். வெளிநாட்டில் இருக்கிறதெல்லாம் நம்ம பிரமிச்சு பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நம்ம நாட்டிலே அதை விட எவ்வளோ அழகான ஒரு விஷயம்லாம் இருக்குது. ஸோ அதில் ஒன்று தான் இந்த கோயில். சிற்பம் வந்து பாறையில் செதுக்கியிருக்காங்க. கீழே வந்து கற்பூரம் அந்த சூடெல்லாம் ஏற்றுவாங்க போல். கோயில்கிட்ட வந்துட்டோம். இன்னும் 20-30 ஸ்டெப்பு தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து அந்த வியூ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கேருந்து அந்த ரோட்டில் வண்டி போகிறது எவ்வளோ குட்டியாக தெரியுது பாருங்கள். ஸோ கம்பி வச்சு மூடியிருக்காங்க. இது என்னென்னு போய் பார்ப்போம். ஸோ இது வந்து அந்த காலத்தில் இருக்க ஊற்று போல், பனை சுனைன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதுதான் நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து பைப்பெல்லாம் போகுது, தண்ணி எடுப்பாங்க போல். இந்த இரும்பால் மூட காரணம் ஏன்னா நெகிழி, அதாவது பிளாஸ்டிக்கெல்லாம் இங்கே வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இது வந்து மூடி வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயந்தான் மூடி இருக்கிறது. ஸோ நீங்கள் வந்து சுற்றுலா வரீங்க அப்படின்னா இங்கே வரும்பொழுது நெகிழியை வந்து போடாத அளவுக்கு பார்த்துக்குங்க. ஸோ நம்ம பழமை வாய்ந்த இடம், ஸோ நம்ம தான் பார்த்துக்கணும்.
ஒவ்வொரு மாடலில் இருக்குது. இந்த படிக்கட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிமெண்ட்டில் நம்ம வீட்டில் போகிற படிக்கட்டை விட இங்கே கருங்கல்ல எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து லாஸ்ட்டாக அந்த கோயிலுக்கு ஏற படிக்கட்டு. இது ஸ்டெப்பு 2-3 ஸ்டெப்பு தான் இருக்குது. ஸோ இது ஏறிட்டோம் அப்படின்னா கோயில் வந்துடுச்சு. ஸோ அந்த தூண்கள்லாம் வெறும் கருங்கல்லாலே செஞ்சது. அந்த காலத்துலேயே அந்த கருங்கல்ல எவ்வளோ அழகாக செதுக்கி அந்த மேலே இருக்கிற தூண்லாம் நிறுத்தியிருப்பாங்க பாருங்கள். ஸோ இப்போ தான் சிமெண்ட்லாம் இருக்குது. ஸோ அந்த காலத்துலலாம் சிமெண்ட் இல்லை. கீழேயும் கருங்கல், மேலேயும் கருங்கல், தூணும் கருங்கல். எந்த அளவுக்கு செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு தூணுக்கும் அழகாக வரைபடம் வரைஞ்சிருக்காங்க. அதாவது கல்லுலேயே சிற்பம் செஞ்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து பாதி வழியில் ஒரு ஏரி ஒன்று பார்த்தோம்ல. ஸோ அந்த ஏரி வந்து நம்ம மேலே ஏறி வந்தாச்சு. இங்கேருந்து அந்த ஏரியை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒரு கல்லும் இன்னொரு கல்லும் இணைச்சி சிமெண்ட்டே இல்லாமல் அழகாக இணைச்சிருக்காங்க பாருங்கள் மேலே. ஸோ கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் போல். ஸோ கொஞ்சம் தூரம் நடந்து போனால் அந்த வியூ வந்து நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் கிட்ட நடந்து போவோம். இங்கேருந்து அந்த கோயில் லொக்கேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ கோயில் கிட்ட போயிட்டு ஸோ கோயிலில் வந்து லிங்கம் இருக்கும். ஸோ அந்த லிங்கத்தை பார்ப்போம் எவ்வளோ அழகாக. அந்த லிங்கம் வந்து இந்த கோயில் பின்னாடி மூலஸ்தானம் சாமி கோயிலில் இருக்க லிங்கம் இதுதான். ஸோ நம்ம தூரத்துலேருந்து பார்த்த கோயில் உச்சி இதுதான். ஸோ லிங்கம். அடுத்ததாக வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து கோயில் கல்வெட்டை பார்க்க போகிறோம். கீழே இருக்குது. ஸோ கொஞ்சம் நடந்து போயிட்டே இருந்தோம்னா அந்த கல்வெட்டை பார்க்கலாம். இதுதான் அந்த கல்வெட்டு. ஸோ வீடியோவில் பார்க்கும்பொழுது எழுத்தெல்லாம் தெரியல. ஸோ கிட்ட போயிட்டு பார்த்தா தான் அந்த எழுத்து வந்து க்ளீனாக தெரியுது. இந்த கல்வெட்டை வந்து ஃபோட்டோ எடுத்து படித்து பார்க்கலாம். தாளகிரீஸ்வரர் ஆலயம் பனமலை. மாமல்லபுரத்து கடற்கரையையும் காஞ்சி கைலாசநாதர் கோவிலையும் கட்டிய மன்னன் ராஜசிம்மரால் இக்கோவிலும் கட்டப்பட்டுள்ளது. 3 தலங்களாகவும் சுற்றிலும் முக்கிய சன்னதிகளை இதன் முக்கிய விமானம் கிழக்கு நோக்கி அங்கங்களாகவும் கொண்டு அமைந்துள்ளது. முக்கிய சன்னதியின் கருவறை சதுரமாகவும் பக்க சன்னதியின் கருவறை நீண்ட சதுரமாகவும் அமைக்கப்பட்டுள்ளன. மூன்றாவது தளத்தின் மேற்புறம் செங்கற்களால் கட்டப்பட்டுள்ள பிற்காலத்திய கட்டடமாகும். முக்கிய விமானத்தின் சுவர்களில் ஆங்காங்கே முன்கால்களை தூக்கிய நிலையில் சிங்கங்கள் அல்லது யானைகள் அமைக்கப்பட்டுள்ளன. கருவறையின் உள்ளே பின் சுவற்றில் சோமாஸ் கந்தரும் லிங்கமும் உள்ளன. அந்த மண்டபத்தில் இரு சுவர்களிலும் பிரம்மா மற்றும் விஷ்ணு ஆகிய உருவங்கள் சிற்ப வடிவில் உள்ளன. வடக்கு பக்கத்தில் உள்ள சிறிய சன்னதியில் மிகவும் அழகான பல்லவர் கால ஓவியங்கள் காணப்படுகின்றன. அவை சிதைந்த நிலையில் உள்ளன. வனப்புமிக்க குடையின் கீழ் நின்ற நிலையில் தேவியின் அழகிய உருவமும் சற்று தள்ளி உள்ள நடராஜரின் உருவமும் மிகவும் அற்புதமாக வரையப்பட்டுள்ளன. கருவறையின் வெளிசுவற்றின் அதிர்ஷ்ட மண்டபத்தில் பல்லவ கிரந்த கல்வெட்டுகளை காணலாம். அவை ராஜசிம்மனுடைய விருதுகளையும் கோயிலுக்கு வழங்கப்பட்ட மானியங்களையும் பற்றியும் கூறுகின்றன. மலை மீது செல்லும் வழியில் ஒரு குகை போன்ற வடிவில் பல்லவர் காலத்திய எழில்மிக்க துர்கை சிலை ஒன்று உள்ளது. அதன் அருகே ரணஜய ஸ்ரீபரா போன்ற விருதுகளால் ராஜசிம்மனை வாழ்த்துகின்ற கல்வெட்டுகள் அமைந்துள்ளன. பிற்காலத்திய மண்டபங்களும் அம்மன் கோயிலும் இங்கு காணப்படுகின்றன. கல்வெட்டை வந்து முழுமையா படிச்சாச்சு. ஸோ கல்வெட்டு படிக்கும்போது துர்கை அம்மன் குகை கோயில் படிச்சிருப்போம். ஸோ அதுதான் அந்த வழி தான் போயிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் அந்த துர்கை அம்மன் குகை கோவில். 7ஆம் நூற்றாண்டு பழமையான கோவில். ஸோ பல்லவர் கோயிலில் இதுவும் ஒன்று. ஸோ நீங்கள் வந்து பார்க்கணுன்னா பனமலைப்பேட்டை வந்து பாருங்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், அவ்வளோ அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குது. ஸோ நம்மளாம் வாழ்க்கையில் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு இடம் இதெல்லாம். ஸோ பழமை வாய்ந்த இடத்த வந்து பாருங்கள், பழமையை வந்து மீட்டெடுப்போம். ஸோ மலைக்கு அடிவாரத்தில் வந்து பிள்ளையார் கோயில் இருக்கும். பிள்ளையார் கோயிலை பார்த்துட்டிங்கன்னா ஸோ அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, thank you so much for வாட்சிங்.